குரு கடாட்ச சித்திரஸ்து. இப்ப இந்த பதிவுல நம்ம ஒரு அதி அற்புதமான ஆண் பெண் இரு பாலரும் செய்கின்ற ஒரு ஆசனத்தை பத்தி பார்க்க போறோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல நமக்கு அத்தனை பேருக்கும் முட்டி வலி, கணுக்கால் வலி, தொடை வலி, இடுப்பு பகுதியிலிருந்து அத்தனையோ வலி வந்துடும். இது வந்து ஏஜ் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய உணவு முறைகள்ல சில மாற்றத்தினால இந்த மாதிரி ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதை தீர்க்க தான் நம்மளுடைய முன்னோர்கள், குருமார்கள், என்னுடைய குரு இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு ஆசனத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னாக்கா வாதாய ஆசனம்னு பேரு. வாதம், முட்டி கீழே இருக்கக்கூடிய அத்தனை வாத பிரச்சனைகளும், கீழ்வாதம், மேல்வாதம், எல்லா பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய இந்த ஆசனம். இந்த ஆசனத்தை செய்வது ரொம்ப அதி அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை எப்படி செய்யணுன்றதை இப்ப நான் செஞ்சு காமிக்கிறேன். வஜ்ராசனத்திலிருந்து இந்த மாதிரி எழுந்து இடது காலை எடுத்து வலது தொடை மேல, வலது தொடை மேல அப்படின்னாக்கா அது மேல் நோக்கி போட்டுக்கணும். அந்த அடி வயிறு கிட்ட அப்படி போட்டுண்டு நேரா இந்த மாதிரி நிக்கணும். நேரா நின்ன உடனே கையை வந்து பின்னிக்கணும். இந்த மாதிரி பின்னி வச்சுக்கிறது இந்த பகுதியில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்தது காலை மாத்தி செய்யணும். இந்த காலை இப்படி தூக்கி மேல வச்சுட்டு இப்படி செய்யறது சிறப்பான ஒரு இதை கொடுக்கும். இந்த மாதிரி செய்யறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸ்ரீ குருவே நமः. மறுபடியும் நம்ம வஜ்ராசனத்துல வந்துட்டு இந்த இதை கலைச்சிடலாம்.